வணக்கம் நண்பா நண்பீஸ். வேலை பார்க்குற எல்லாருக்கும் ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸு. நம்ம சம்பளம் எவ்வளோ முக்கியமோ அதை விட நம்ம முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா Gratuity. ஆனால் இதில் ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா, அஞ்சு வருஷத்துக்கு வேலை பார்த்தா தான் இது கிடைக்கும்ன்ற ஒரு ரூல்ஸ் இருந்துச்சு. ஆனால் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதிய விதியின்படி பார்த்தீங்கன்னா இந்த கதையே மாறி போச்சு. கிராஜுவிட்டியில் நியூ ரூல்ஸ்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் என்னென்னு பதிவில் பார்க்கலாம். நவம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் புதிய Gratuity ரூல்ஸ்லாம் அமலுக்கு வந்திருக்கு. இதோட ஹைலைட்டே வந்து முன்னாடி மாதிரி அஞ்சு வருஷம் காத்திருக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ Gratuity வந்து ஒன் இயர்லேயே கொடுக்க போகிறாங்க. முக்கியமாக வந்து fixed term employees, temporary employees, gig workers, ஸ்பாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு, கான்ட்ராக்ட் எம்ப்ளாயீஸு, கண்டிப்பாக இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜாக்பாட்டே சொல்லலாம். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வருஷம் வேலை பார்த்தாலே போதும், Gratuity பணம் கிடைச்சிரும். சரி, எனக்கு எவ்வளோ பணம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கணக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிள் தான். உங்களுடைய அடிப்படை சம்பளம் ப்ளஸ் டியர்னஸ் அலவன்ஸ், அதாவது பேசிக் ப்ளஸ் டிஏருக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவோ அதை வச்சு தான் ஒரு கால்குலேஷன் போடணும். ஃபார்முலா பார்த்தீங்கன்னா சம்பளம் into fifteen divide by twenty six into நீங்கள் வேலை பார்த்த வருஷம். உதாரணத்துக்கு உங்கள் பேசிக் சேலரி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம்னு வச்சுக்கோங்க. அந்த அமௌண்ட்டை வந்து இந்த ஃபார்முலாவில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இருபத்தஞ்சாயிரம் into fifteen divide by twenty six into எத்தனை வருஷம் நீங்கள் வேலை பார்த்தீங்க, ஒன் இயர்னால் ஒன் இயர் இன்ட்டு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு Gratuity அமௌண்ட் தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு பதினாலாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி ரூபாய் கிடைக்கும். ஸோ இதே நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபாய் வரைக்கும் கையில் கிடைக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கால்குலேஷன். இன்னொரு முக்கியமான விஷயம், முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட் ஆக ரொம்ப நாள் எடுத்துப்பாங்க. ஆனால் புது ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலையை விட்டு முப்பதே நாட்களுக்குள்ளே உங்கள் கம்பெனி உங்களுக்கு பணத்தை கொடுத்தே ஆகணும். அப்படி லேட் பண்ணாங்கன்னா அவங்க உங்களுக்கு பத்து பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வட்டி போட்டு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தனியார் ஊழியர்களுக்கு இருபது லட்சம் வரைக்கும், அரசு ஊழியர்களுக்கு இருபத்தஞ்சி லட்சம் வரைக்கும் கிராஜுவிட்டிக்கு வரியே கிடையாதான், டேக்ஸ் ஃப்ரீ. ஸோ உங்கள் சேமிப்புக்கு இது வந்து ஒரு பெரிய தொகையாக இருக்கும். இந்த புதிய விதிமுறை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பதிவில் நான் கொடுத்த தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.